அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை மூன்றாம் பிறை தரிசனம். இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள், பணம் மழை போல் பொழியும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய தினம் செவ்வாய்க்கிழமையோடு இந்த மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது வருகிறது. ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் நீங்கள் தொடர்ந்து ஒரு மூன்று முறை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வறுமை அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. ஏன் இந்த மூன்றாம் பிறைக்கு மட்டும் இவ்வளவு சிறப்புகள் சொல்கிறாங்க அப்படின்னா, மூன்றாம் பிறையைத்தான் சிவபெருமான் தன்னுடைய தலையில் சூடியிருப்பார். அப்படிப்பட்ட அந்த சந்திர பகவானை நாம் மூன்றாம் பிறை அன்று வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா சிவபெருமானினுடைய அருளும் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்படிங்கிற காரணத்தினால நம்மளுடைய முன்னோர்கள் இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை ரொம்ப சிறப்பான ஒரு வழிபாடாக வச்சாங்க. இந்த மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் எந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னா, நம்ம முற்பிறவியில் செய்த பாவங்களை கூட போக்கக்கூடியது இந்த மூன்றாம் பிறை தரிசனம். நிறைய பேர் மூன்றாம் பிறை தரிசனம் தானாங்க, இதில் என்ன பெருசாக இருக்க போகுது அப்படின்னு ரொம்ப சாதாரணமாக நினைக்கிறாங்க. அப்படி கிடையவே கிடையாது. இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை நம்ம பார்த்து வழிபாடு செய்யும் பொழுது மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும், கண் பார்வை அப்படிங்கிறது தெளிவாகும், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகள் தரித்திர நிலைகளை நீக்கி செல்வ வளத்தை அதிகரிக்கும், பிரம்மகத்தி போன்ற தோஷங்களை கூட இது நிவர்த்தியாக்கக்கூடியது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. சந்திர பகவான் அப்படிங்கிறது மனோகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த மனக்குழப்பங்கள் நிறைய பேருக்கு மனசில் தேவையில்லாத குழப்பங்கள், இல்லை ஏதோ ஒரு விஷயத்தை நினச்சி மனசுக்குள்ளாரையே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது, ஒரு விஷயத்தில் தெளிவான முடிவு எடுக்க முடியாமல் கஷ்டப்படுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் அதுவுமே நீங்கிவிடும். மனசில் நிம்மதியும் அமைதியும் நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும் இந்த மூன்றாம் பிறை தரிசனம் செய்யும் பொழுது. இப்போது கணவன் மனைவிகளுக்கு இடையே சண்டை சச்சரவுகள்லாம் வருது அப்படின்னா தொடர்ந்து மூன்று மாதங்கள் இந்த மூன்றாம் பிறை தரிசனம் நீங்கள் செஞ்சு பாருங்க. ஒரு அந்யோன்யமான ஒற்றுமையான தம்பதிகளாக நீங்கள் வாழ்வீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் பிறை தரிசனம்ங்கிறது வாழ்க்கையில் நாம் அன்றா எல்லாருமே நம்ம அன்றாடம் நாம் கடைபிடிக்கக்கூடிய ஒரு வழிபாடு அப்படின்னே சொல்லலாம். இந்த மூன்றாம் பிறை தரிசனம் நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கும். ஆனால் நம்மளுக்கு அந்த நேரத்தில் மறந்துடுவோம். இன்றைக்கி மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஞாபகம் இருக்கும். அந்த குறிப்பிட்ட மூன்றாம் பிறை தரிசனம்ங்கிறது ஒரு ஆறு முப்பது மணியிலிருந்து ஒரு ஏழு மணிக்குள்ளார தான் நம்மளுக்கு தெரியும். இந்த நேரத்தை நம்ம மறந்துடுவோம், அல்லது அந்த நேரத்தில் நம்மளுக்கு அந்த மறதி அப்படிங்கிறது வந்துடும். அப்படியெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் ஞாபகம் வச்சு இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை இன்று மாலை நேரத்தில் செஞ்சு பாருங்கள். மேற்கு திசையில் தான் நம்மளுக்கு இந்த மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது தெரியும். உங்கள் வீட்டில் மொட்டை மாடி இருக்குது, அங்கே போனாலும் சரி, இல்லை மேற்கு திசை நோக்கி நீங்கள் பாருங்கள். பார்த்தீங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு மூன்றாம் பிறை தரிசனம் வந்து தெரியும். நீங்கள் அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய வலது கையில் கொஞ்சமாக பச்சரிசி எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. ஏன்னா செவ்வாய்க்கிழமையோடு நம்மளுக்கு வருகிறது. சந்திர பகவானுக்குரிய பச்சரிசியையும் செவ்வாய் பகவானுக்குரிய துவரம் பருப்பையுமே நீங்கள் கையில் வச்சுக்கோங்க. ஒரு ரூபாய் நாணயம் நம்ம கையில் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு சந்திர பகவானின் இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள். உங்களுக்கு நம்மளுக்கு டிஸ்பிளேல கூட தெரியுங்க. அந்த மந்திரத்தை பார்த்து நீங்கள் எத்தனை முறை சொல்ல வேண்டும்னா இருபத்தி ஏழு முறை சொல்லணும். இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா? ஓம் பத்மத்வஜாய வித்மகே ஹேமரூபாய தீமகி தன்னோ சந்திர பிரச்சோதயாத். ஓம் பத்மத்வஜாய வித்மகே ஹேமரூபாய தீமகி தன்னோ சந்திர பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க. அடுத்தது ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தையும் இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு நீங்கள் அந்த நாணயத்தை வந்து கிளாக் வைஸில் மூன்று முறை சுற்றிட்டு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பச்சரிசியையும் துவரம் பருப்பையும் அப்படியே பறவைகளுக்கு உணவாக நீங்கள் அப்படியே மேற்கு திசை பார்த்து போட்டு விட்டுருங்க. இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. இது இருக்கக்கூடிய இடத்துல என்றென்றைக்கும் வறுமை தரித்திர நிலைகள் வராது. இந்த நாணயத்தை செலவு செய்யாமல் பத்திரமா நீங்கள் உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய இடத்துலையே வச்சுட்டு வாங்க. இப்படி வைக்கும் பொழுது நம்ம வீட்டில் எப்பொழுதும் செல்வம் வளம் பெருகி கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால தான் இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தின் போது நம் முன்னோர்கள் இந்த மாதிரி ஒரு வழிபாட்டை வச்சிருக்காங்க. மூன்றாம் பிறை தரிசனம், அந்த பிறையானது அடுத்தடுத்து அது வளர்ந்து கொண்டே போய் முழுமை பெறும். அதே மாதிரி தாங்க நம்ம இந்த நாளில் செய்யக்கூடிய பண விஷயத்துக்காக நம்ம பரிகாரம் செய்யணும். அந்த பணம் பெருகி கொண்டே போய் முழுமையடைய வேண்டும் அப்படிங்கிறதற்காகத்தான் இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தின் போது நம் முன்னோர்கள் இப்படி ஒரு வழிபாட்டை வந்து வச்சாங்க. இந்த இதே மாதிரியே நீங்கள் மூன்று மாதங்களும் இந்த பிறை தரிசனத்தை வந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் நினச்சிக்கோங்க. இப்போது சொந்த வீடு வேணும், நல்ல வேலை வேண்டும், இப்படி உங்களுடைய விருப்பங்கள் ஆசைகள் ஏதாவது இருக்கும் இல்லையா? அதில் ஏதாவது ஒன்றை மட்டும் நினச்சிட்டு நீங்கள் தொடர்ந்து அந்த மூன்று மாதங்கள் செஞ்சுட்டு பா செஞ்சு பாருங்களேன், கண்டிப்பாக அந்த விஷயம் நடக்கும். ஆனால் இது ரொம்ப எளிதாக நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா ஒரு மாதம் பார்த்துருவோம், ரெண்டாவது மாதம் பார்த்துருவோம், மூணாவது மாதம் மறந்துடும், இல்லை ரெண்டாவது மாதம் நம்ம பார்க்க முடியாமல் போயிடும், இல்லை மழை காரணமாக மேகங்கள் இருக்கும். அப்போ வந்து நம்மளால் பார்க்க முடியாமல் கூட போயிடும். ஆனால் தொடர்ந்து கஷ்டப்பட்டு இந்த மூன்று மாதங்கள் நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் நினச்ச காரியம் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். வாய்ப்பு இருக்கிறவங்க இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செவ்வாய்க்கிழமையோடு இந்த மூன்றாம் பிறை தரிசனம் வருவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அமாவாசை முடிந்து நம்மளுக்கு மூன்றாம் நாள் வரக்கூடிய இந்த மூன்றாம் பிறை ரொம்பவே சக்தி வாய்ந்தது. நம்மளுக்கு செவ்வாய்க்கிழமையோடு வருகிறக்கூடிய ஒரு அதி அற்புதமான ஒரு நாள் அப்படிங்கிற காரணத்தினால முருகப்பெருமானையும் மாலை நேரத்தில் தீபங்கள் ஏற்றி வச்சுட்டு முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றுறீங்க, ஷட்கோண தீபம் ஏற்றுறீங்க, அது உங்கள் விருப்பம். நீங்கள் எந்த தீபம் வேணுமானாலும் பூஜை அறையில் நீங்கள் ஏற்றிக்கோங்க. மாலை ஆறு மணிக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் தீபங்கள் பூஜை அறையில் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆறு முப்பது மணிக்கு பிறை தரிசனம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிரும். அப்போ வந்து நீங்கள் பிறை தரிசனம் பண்ணிட்டு இப்போ நான் சொன்ன முறையில் இந்த சந்திர பகவானின் மந்திரத்தையும் சிவபெருமானின் மந்திரத்தையும் உச்சரித்து இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். வாழ்க்கையில் உங்களுக்கு வறுமையோ இல்லை பணத்தட்டுப்பாடுகளோ பண கஷ்டமோ வரவே வராது. கண்டிப்பாக நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். யாரெல்லாம் செய்கிறீங்களோ ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந் அந்த மந்திரத்தை வந்து கமெண்ட்ஸில் என்னோட பின் பண்ணுங்கள். இந்த எளிய ஒரு விஷயத்தை இன்று மாலை நீங்கள் செஞ்சு பார்க்கும் பொழுது பண வரவுல பெரிய மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். நம்பிக்கையோடு செய்யுங்க, கை மேலே பலன் கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.